ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், madurai யில இருந்து Radik boutique. இப்போ நம்ம பார்க்குற எல்லா குர்த்திஸுமே இது பார்த்தீங்கன்னா பாசி பயிர் பச்சை, எல்லாமே டூ டபுள் நைன். ரெண்டு குர்த்தி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. ஒவ்வொரு கலர்ஸா பார்க்கலாம். எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்க உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா collar neck two double nine, ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். எல்லாமே பிராண்டட் குர்த்தி, எல்லாமே பிராண்டட் குர்த்தி. ஸோ இது வந்து ரொம்ப அழகா இருக்கும், ஃபுல் ஓவர்லாக்கோட இருக்கு, சரிங்களா? ஸோ எது பிடிச்சிருக்கோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து ஆஹ் ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுக்குறோம் எல்லா பிராண்டட் குர்த்தி. இது white colour, double X L white colour, two double nine, ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து நல்ல ஒரு கிரீன், நல்ல ஒரு dark green colour, dark green colour ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. L size two double nine, ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா all over Tamil Nadu free shipping. So forty rupees pay பண்ணீங்கன்னா அதர் ஸ்டேட். இது எல்லாமே பிராண்டட் குர்த்திஸ், எல்லாமே பிராண்டட் குர்த்திஸ். இது பிங்க் கலர், பிங்க் கலர் பாருங்க, double X L only available. So two double nine, ரெண்டு குர்த்தி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இது வந்து நாவல் பழ கலர், ஃபுல் எம்ப்ராய்டரிங் ஒர்க் இருக்கு, டூ டபுள் நைன், ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அது நல்ல ஒரு லைட் கிரே கலர். இந்த பாருங்க, பிராண்டட், பிராண்டட்ல மாத்திரம் தான் நமக்கு இந்த மாதிரி டேக் வரும். பிராண்டட் ஃபுல்லா பிராண்டட் எம்ப்ராய்டரிங் அண்ட் பிரிண்ட் இருக்கும். டூ டபுள் நைன், ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு மாத்திரம். அதர் ஸ்டேட்டுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் பே பண்ணணும். கீழே தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோல நெக்ஸ்ட் இன்னும் பெஸ்டான கலெக்ஷன் பெஸ்டான ப்ரைஸ்ல பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you so much.